எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி ஒரு karthihai appam தான் செய்ய போகிறோங்க. இந்த karthihai appam நான் இதுக்கு முன்னாடி கோதுமை மாவில் வெல்லம் போட்டு செஞ்சு காட்டியிருக்கேன். இன்றைக்கி நான் வந்து மைதா எடுத்திருக்கேங்க. மைதா, ரவை, சர்க்கரை இதெல்லாம் சேர்த்து தான் செய்ய போகிறேன். வாங்க எப்படி செய்யறது பார்க்கலாம். இந்த karthihai appam செய்கிறதுக்கு நான் 1 கப் மைதா எடுத்திருக்கேங்க. அரை கப் வெள்ளை ரவை எடுத்திருக்கேன். கூடவே தேங்காய் துருவல் தேவைக்கு எடுத்துக்கிட்டேங்க. சர்க்கரை நம்ம வந்து 1 கப் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தித்திப்பு கம்மியாக வேணும்னா 3/4 கப் சேர்த்துக்கலாங்க. ஏலக்காய் தூள் கூடவே கொஞ்சமாக வெது வெதுப்பான பால் சேர்த்துக்கலாங்க. இப்போது ஒரு கப்பில் நம்ம எடுத்து வச்சுருக்க மைதா சேர்த்துடலாங்க. கூடவே ரவையும் சேர்த்துக்கலாம். தேங்காய் துருவல் சேர்த்துடலாங்க. ஏலக்காய் தூள் தேவைக்கு சேர்த்துக்கலாம். நம்ம மைதா எடுத்த அதே கப்பில் சர்க்கரை எடுத்திருக்கேங்க. 1 கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். கொஞ்சம் வெந்நீர் வச்சுருக்கேன். அதில் இப்போ இந்த சர்க்கரையை சேர்த்துடலாம். சர்க்கரையை கொஞ்சம் கரைச்சிக்கலாங்க. சர்க்கரை நல்லா கரைஞ்சி வந்தால் போதுங்க, பாகு பதமெல்லாம் தேவையில்லை. இப்போ இந்த சர்க்கரை நல்லா கரைஞ்சிருச்சு, எடுத்துடலாம். இப்போது பால் ஒரு 1/4 கப் எடுத்து கொஞ்சம் லேசாக வெது வெதுப்பாக சூடு பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம சர்க்கரை தண்ணியை இந்த கலவையில் சேர்த்துடலாங்க. அப்படியே ஃபில்ட்ரு பண்ணி சேர்த்துக்கலாம். சுகரில் ஏதாவது தூசி இருந்தால் நின்றோம். இப்போ இது நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. நம்ம ரவை, மைதா எல்லாமே சேர்த்துருக்கோம். இன்னொரு 10 நிமிஷம் இதை ஊற வைக்க போகிறோங்க. ஊற வைக்கும்போது கொஞ்சம் கெட்டி கொடுக்கும். அதனால் நம்ம இப்போவே கொஞ்சம் பால் சேர்த்துக்கலாம். அப்புறம் மறுபடியும் தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாங்க. இப்போ வெது வெதுப்பான பால் இதில் சேர்த்துக்கிறேன். இதிலே ஒரு சிட்டிகை சமையல் சோடா சேர்த்துக்கிறேங்க. இது நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. நல்லா இந்த மாதிரி கட்டி இல்லாமல் கலக்கி விட்டுக்கலாங்க. நல்லா கலந்து விட்டாச்சு. இது எல்லாத்தையுமே சேர்த்து இப்போ கரண்டியெல்லாம் நல்லா கலக்கி விட்டுட்டோங்க. ஒரு 1/4 மணி நேரம் ரெஸ்ட் விட்டுடலாம். அதுக்கப்புறமா எண்ணெயில் அப்பங்களாக ஊற்றிடலாம். இப்போ 1/4 மணி நேரம் ஆயிடுச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள், இப்போ கொஞ்சம் கெட்டி ஆயிடுச்சு. அதனால் நம்ம பால் இல்லைன்னா நம்ம தண்ணி விட்டுக்கலாம். நான் இன்றைக்கி பால் அப்பம் அப்படிங்கிறதால பால் கொஞ்சம் ஜாஸ்தியாக விடுறேன். பால் கொஞ்சம் சூடாக தான் விடுறேங்க. இன்னும் கொஞ்சம் பால் விட்டுக்கலாம். நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கணுங்க. நம்ம எடுத்து விட்டால் இந்த மாதிரி இட்லி மாவு பதம் வரணும். இப்போ நம்ம இதை அப்பங்களாக ஊற்றிடலாங்க. இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சான்னு செக் பண்ணிடலாங்க.
பாருங்கள், நல்லா மேலே எலும்பி வருது. எண்ணெய் நல்லா காஞ்சிருக்கு. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் ஸ்டவ் மிதமான தீயில் வச்சுக்கலாங்க.
இந்த மாதிரி ஒரு கரண்டியில் நம்ம கரைச்சி வச்ச மாவு எடுத்து எண்ணெயில் ஊற்றிடலாங்க.
நம்ம இந்த மாதிரி வாணலியில் ஊற்றுறதால ஒவ்வொன்றா தான் ஊற்றணும். நீங்கள் ஒரு ஃப்ளாட்டான தவா எடுத்தீங்க அப்படின்னா கொஞ்சம் நிறையா ஊற்றலாங்க. நம்ம எண்ணெயில் ஊற்றின உடனே நல்லா இந்த மாதிரி முதந்து வர்ற வரைக்கும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுங்க, கரண்டி போடக்கூடாது. நல்லா இந்த மாதிரி முதந்து வந்ததுக்கப்புறமா தான் ஒரு நிமிஷம் கழித்து பெரட்டி விடணும். அடுப்பை மிதமான தீயிலே வச்சுக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா புஸ்ஸுன்னு உப்பி வரும். இப்போது ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி வெந்து வந்தோடனே எடுத்துடலாங்க. பாருங்கள், நல்லா செவந்து வந்துருச்சு. இப்போ நம்ம அடுத்த அப்பத்தை ஊற்றிடலாங்க. ஊற்றும்போது கொஞ்சம் நிறுத்தி நிதானமாக ஊற்றணும். எண்ணெய் எடுத்து இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் மேலே தெளித்து விடுங்க. இப்போ நம்ம பரட்டி விட்டுக்கலாங்க. பாருங்கள், அந்த எண்ணெயோட சலசலப்பு இப்போ நல்லா அடங்கி வந்துட்டுருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்துடலாம். இப்போ நம்ம அடுத்தடுத்த அப்பங்களை ஊற்றிடலாங்க. பாருங்கள், நல்லா பூரி மாதிரி புஸ்ஸுன்னு எழும்பி வரும். இந்த மாதிரி எழும்பி வரணும் அப்படின்னா நம்ம கரைக்கிற பக்குவம் கரெக்டாக இருக்கணுங்க. மாவு நம்ம இந்த அளவுக்கு பக்குவமாக கரைச்சிட்டு ஊற்றணுங்க. இப்போ பாருங்கள், எண்ணெயோட சலசலப்பு அடங்க ஆரம்பிச்சிருச்சு. எடுத்துடலாம். நம்ம சர்க்கரை போட்டதால் அதிகம் செவந்து வரலைங்க. வெல்லம் போட்டிருந்தா இன்னுமே நல்லா செவந்து வரும். இது பாருங்கள், கொஞ்சம் வெள்ளையாகவே தான் இருக்குது, ஆனால் உள்ளே வெந்திருக்கும். இதே மாதிரி எல்லா அப்பங்களையும் நான் ஊற்றிடுறேங்க.
நல்லா புசு புசுன்னு பூரி மாதிரி உப்பி வந்திருக்கு பாருங்கள்.
பாருங்கள், டக்குன்னு ஈஸியாக நம்முடைய கார்த்திகை அப்பங்கள் ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம செஞ்ச இந்த அப்பங்கள் எப்படி வெந்து வந்திருக்குன்னு பார்க்கலாங்க. இப்போ பாருங்கள், உள்ளே எல்லாமே நல்லா வெந்து வந்திருக்கு. அருமையாக வெந்திருக்குங்க. டேஸ்ட் பண்ணிடலாம். நல்லா வெளியில் கிறிஸ்பாகவும் உள்ளே நல்லா மெதுமெதுன்னு வந்திருக்குங்க. இப்போ டேஸ்ட் பண்ணிடலாம். ரொம்ப அருமையாக வெந்து வந்திருக்குங்க. ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய இந்த பால் அப்பத்தை கார்த்திகைக்கு கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு இன்றைக்கி நான் போட்ட அளவுகளுக்கு எனக்கு ஒரு 10 அப்பம் கிடச்சிருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. எப்பயும் போல உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஹைப் பட்டன் கொடுக்க மறக்காதீங்க. நன்றி, வணக்கம். Sarasus Samayal பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள்.
சரசஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடிவைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை 10 மணி முதல் மாலை 6 மணி வரை எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. இந்த சீசனில் எங்ககிட்ட பிரண்டை பொடி, முருங்கைக்கீரை சூப் மிக்ஸ் எல்லாமே கிடைக்குங்க. Thank you.